Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் 16. அன்று வைத்தீஸ்வரனுக்கும் விஜயலட்சுமிக்கும் திருமண நாள். தன் மனைவியின் நினைவில் மனதில் வருத்தத்தோடு கோயிலுக்கு வந்து விநாயகரை தரிசித்துவிட்டு பிரகாரத்தை சுற்றி வந்த பின் அங்கே ஒரு தூணில் சாய்ந்து அமர்ந்தார். ஏன் விஜி என்னை விட்டுட்டு போன? என் கூட வாழ்ந்த அந்த 10 வருஷம் போதுமா? நீ இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு விஜி. உன் துணை இல்லாம நம்ம பையனை எப்படி வளர்க்கணும்னு கூட தெரியாம ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். அவனோட எதிர்காலத்தை நினைச்சு ரொம்ப பயமா இருக்கு விஜி. நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு ஏதாச்சும் வழிகாட்டுமா? அவன் மட்டும் நல்லா இருந்துட்டா போதும், அடுத்த நிமிஷம் உன்னை தேடி வந்துடுவேன். அது வரைக்குமாச்சும் இந்த உயிரை இழுத்து பிடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு தைரியம் கொடு. கண்களில் துளிர்ந்த நீரை யாரும் அறியா வண்ணம் சுண்டிவிட்டவர் அப்பொழுதுதான் ஆராவை பார்த்தார். அவளை கண்டதும் கோபம் கொண்டவர் வேகமாக எழுந்து அவளிடம் வந்து அவள் கையை பிடித்து கேள்வி மேல் கேள்வி கேட்டார். அவர் ஆராவின் கையை பிடித்து ஏதோ கோபமாக பேசிக் கொண்டிருப்பதை தூரத்தில் இருந்து பார்த்த நகுலன் வேகமாக அவர்களின் அருகில் வந்தான். ஆரா, யாரது? நகுலனின் குரலில் திரும்பியவர் அவனை கண்டு திகைத்தார். கையில் குழந்தையோடு நின்றிருந்தவனை பார்த்து குழம்பி போனார். அவன்தான் ஆராவின் கணவன் என்று எண்ணிக்கொண்டவர், அச்சச்சோ, இது அந்த பொண்ணு இல்லையா? நாம தான் தப்பா நினைச்சிட்டோமா என்று பயந்து சட்டென்று அவள் கையை விட்டு விட்டார். சாரிம்மா, நான் வேற ஒரு பொண்ணுன்னு நினைச்சு உன்கிட்ட கோபமா பேசிட்டேன் என்றார் இறங்கிய குரலில். அதற்குள் ஆராவின் அருகில் வந்திருந்த நகுலன் அவர் கூறியதை கேட்டு ஆராவை தன்னோடு இழுத்து கொண்டான். என்ன சார், யாரு என்னன்னு பார்த்துட்டு அப்புறமா பேச மாட்டீங்களா? உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு சாரி கேட்டுட்டா சரியா போகுமா? கோபமாக அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே அவனை தடுத்தாள் ஆரா. மாமா ப்ளீஸ் அமைதியா இருங்க. பின்ன என்னம்மா, தனியா இருக்கிற பொண்ணை கையை பிடிச்சி இப்படிதான் மிரட்டுவாங்களா? மாமா, அவர் நந்தனோட ஃபேமிலி ஃப்ரெண்ட். அதை கேட்டு திகைத்தார் வைத்தீஸ்வரன். அப்போ நாம நினைச்சது கரெக்டு தானா? இவதான் அந்த பொண்ணா? அவர் யோசித்து கொண்டிருக்க நகுலனின் முகத்திலோ சினம் தாண்டவமாடியது. ஹலோ சார், நீங்க என்ன எங்க பொண்ணு கையை பிடிச்சு மிரட்டுறது? நாங்க தான் உங்க சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்கணும் என்று ஆக்ரோஷமாக கூறினான். மாமா விடுங்க, அவங்க கிட்ட நமக்கு என்ன பேச்சு, வாங்க என்றவள் அவன் கையை பிடித்து வேகமாக இழுத்து கொண்டு நடந்தாள். அவன் என்ன சொல்கிறான் என்று புரியாமல் நின்றிருந்தார் வைத்தீஸ்வரன். பின் வேகமாக அவர்கள் பின்னாலேயே சென்றவர், நில்லுமா, என்ன பேசுற நீ? நாங்க என்ன தப்பு பண்ணோம்? பெத்தவங்க சம்மதம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டது யாரு? அப்போ யாரு கோபப்படணும் என்றார் காட்டமாக. ஆராத்யா அவரை திரும்பி ஒரு பார்வை பார்த்துவிட்டு நிற்காமல் நடந்தாள். நகுலனால் அப்படி இருக்க முடியவில்லை. இரு ஆரா, அவர்கிட்ட 4 கேள்வி கேட்காம போகக்கூடாது. ஓ, அப்படி என்ன எங்க கிட்ட கேள்வி கேட்க போறீங்க? நான் தான் உங்ககிட்ட கேட்கணும். பெத்தவங்க கிட்ட இருந்து பிள்ளைய பிரிச்சுக்கிட்ட நீங்க எல்லாம் பேசவே கூடாது. எங்க அந்த ஜீவா?
இதற்கு மேல் தாங்காது என்பதை போல் கோபம் கொண்ட நகுலன் ஆராவின் கையை உதறிவிட்டு அவர் எதிரில் பொங்கி வந்த சினத்தோடு நின்றான். உங்க வீட்டு பையன் எங்கன்னு எங்க கிட்ட வந்து ஏன் கேட்குறீங்க? அவன் எங்க பொறுக்கிக்கிட்டு இருக்கானோ? டேய், பார்த்து பேசு என்று அவன் சட்டையை பற்றிவிட்டார் வைத்தீஸ்வரன். அவருடைய கையை பிரித்து தள்ளிவிட்டான் நகுலன். அதில் தடுமாறி சில அடிகள் பின் சென்று நின்றார் வைத்தீஸ்வரன். மாமா, இவங்க கிட்ட எல்லாம் பேசி நம்ம தகுதியை ஏன் குறைச்சிக்கணும்? பேசாம வாங்க. ஏமா சொல்ல மாட்ட என்று அடுத்து அவர் பேச முயல அவரை தடுத்தான் நகுலன். இங்க பாருங்க, உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. பையனை பெத்து வளர்க்க தெரியாம வளர்த்து ஊர் மேய விட்டுட்டு இப்போ எதுக்கு வந்து கோபப்படுறீங்க? எங்க வீட்டு பொண்ணை ஏமாத்தி குழந்தைய கொடுத்துட்டு ஓடி போனதுக்கு உங்க எல்லார் மேலேயும் கேஸ் போட்டு உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டுற அளவுக்கு எனக்கு கோபம் இருக்கு. உங்க வயசுக்கு மரியாதை கொடுத்து என்னோட கோபத்தை கட்டுப்படுத்தி வச்சிருக்கேன். மரியாதையா போயிடுங்க. இன்னொரு தடவை என் கண்ணு முன்னாடியே வந்துடாதீங்க. அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சொல்லிவிட்டு ஆராவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு வேகமாக சென்று விட்டான் நகுலன். சிலையாக உறைந்து நின்று விட்டார் வைத்தீஸ்வரன். அப்பொழுதுதான் நகுலனின் உடல் மொழியையும் அவனுடைய ஹேர்கட்டையும் கவனித்தவர் அவன் போலீஸ் என்பதை உணர்ந்தார். அதைவிட அவர் அதிர்ச்சி அடைந்த விஷயம் ஜீவாவை பற்றி அவன் கூறிய தகவல். ஜீவாவா அப்படி செய்தான்? அவரால் நம்பவே முடியவில்லை. எங்கே தவறு நடந்தது என்று புரியாமல் வேகமாக அவர்கள் பின்னாலேயே ஓடினார். அவர்கள் ஆட்டோவில் ஏறி செல்ல வேகமாக தன் டூவீலரை எடுத்துக்கொண்டு அவர்களை தொடர்ந்தார். ரவிசங்கரின் வீட்டின் முன்னால் அந்த ஆட்டோ நின்றது. ஆட்டோவில் இருந்து இறங்கிய நகுலன் ஆட்டோவிற்கு பணம் கொடுத்துவிட்டு ஆராவை அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். வேகமாக வைத்தீஸ்வரனும் தன் வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு அங்கே சென்றார். அவர்களுக்கு கதவை திறந்துவிட்ட வாட்ச்மேன் அவர்கள் உள்ளே சென்றதும் கதவை மூடினான். அவனிடம் சென்றவர், தம்பி, அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும் என்றார். நீங்க யாரு சார்? அந்த பொண்ணு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க. ஓ, ஆரா மேடம்க்கு தெரிஞ்சவங்களா என்றான் அவன். ஆமா தம்பி, அவங்க தான் இந்த வீட்டுக்கு முதலாளியா என்றார். இல்லை இல்லை, எங்க முதலாளி கிட்ட வேலை செய்கிறவங்க, அவுட் ஹவுஸில் இருக்காங்க. நான் அவங்க கிட்ட பேசணும். இருங்க, நான் போய் கேட்டுட்டு வரேன் என்று விட்டு உள்ளே சென்றான். சிறிது நேரத்தில் வந்தவன், சார், அவங்க உங்களை பார்க்க விரும்பலையாம். அது மட்டும் இல்லாமல் நகுலன் சார் உங்கள் மேலே பயங்கர கோபத்தில் இருக்காரு. உங்களை உள்ள விடவே கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஆராவுக்கு நகுலன் யாரு? மாமா. மாமாண்ணா என்றவரை மேலும் கீழும் பார்த்தான் அந்த வாட்ச்மேன். சார், பேசாம போங்க என்றான் கோபமாக. ப்ளீஸ் தம்பி, கோச்சுக்காத, தெரியாம தான் கேட்டேன். எனக்கு ஆராவை மட்டும்தான் தெரியும், அதனால தான் என்றார் கெஞ்சலாக. ஆரா மேடமோட அக்கா ஹஸ்பண்ட். அப்படியா என்றவர், ப்ளீஸ் நான் உங்களை பார்க்கணும், ஏதாச்சும் பண்ணுங்க என்று கெஞ்ச ஆரம்பித்தார். சார், ஒரு தடவை சொன்னால் உங்களுக்கு புரியாதா? நகுலன் சாரை மீறி நான் உங்களை உள்ள விட்டா அவர் என் மேலே தான் கோபப்படுவார். ப்ளீஸ் சார், புரிஞ்சுக்கோங்க என்று சொல்லிவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டான் வாட்ச்மேன். அவரோ அப்படியே நின்றிருந்தார். அவருக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. சிறிது நேரம் கடந்தும் அப்படியே நின்றிருந்தவரை பார்த்து வாட்ச்மேன் கத்தினான். சார், முதல்ல இங்கிருந்து போங்க, என்னோட வேலைக்கு உள்ள வச்சிடாதீங்க. ப்ளீஸ் தம்பி, ப்ளீஸ் என்று மீண்டும் அவர் கெஞ்ச தொடங்கினார். அப்பொழுது கார் ஹாரன் சத்தம் கேட்க உங்ககிட்ட பெரிய தொல்லையா இருக்கு, முதல்ல ஓரமா ஒதுங்கி நில்லுங்க சார், எங்க முதலாளி வந்துட்டாரு என்று அவசர அவசரமாக கேட்டை திறந்து விட்டான் வாட்ச்மேன். காரில் இருந்த ரவிசங்கர் வைத்தீஸ்வரனை பார்த்தவாறே சென்றார். உள்ளே நுழைந்த காரில் இருந்து இறங்கியவர், தினேஷ், யார் அது என்று கேட்டார். வேகமாக அவரிடம் ஓடினான். சார், ஆரா மேடமை பார்க்கணும்னு வந்தாரு. அவங்க பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நகுலன் சார் இவரை இங்கிருந்து அனுப்பிவிட சொல்லி கோபமா சொன்னாரு. ஆனா இவர் இங்கிருந்து போகவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு. மேடம் கிட்ட பேசணும்னு பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை வர சொல்லுங்க என்றார் ரவிசங்கர். வேகமாக வைத்தீஸ்வரனிடம் சென்று, சார் உங்களை கூப்பிடுறாரு என்றான். ரவிசங்கரிடம் சென்றார் வைத்தீஸ்வரன். யார் நீங்க? எதுக்கு ஆராவை பார்க்கணும்? நான் ஜீவா அப்பாவோட ஃப்ரெண்டு. ஜீவாவை பற்றி ஆரா கிட்ட கேட்கணும். ஜீவா யாரு என்றார் அவர் புரியாமல். அப்பொழுதுதான் ஆரா நகுலனிடம் கூறியது ஞாபகத்திற்கு வர, அது ஜீவானா ஜீவானந்தன் சார். ஓ, நந்தனா என்றவரின் முகம் அருவருப்பில் சுருங்கியது. அதை காணும் போதே வேதனை கொண்டார் வைத்தீஸ்வரன். இங்க பாருங்க, லவ் பண்றதா சொல்லி ஏமாத்தி அவ கூட பழகி குழந்தைய கொடுத்துட்டு அவன் எங்கேயோ போயிட்டான். இப்போ எங்க இருக்கான்னு எங்க யாருக்கும் தெரியாது. நீங்க வேணும்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. இப்போ இடத்த காலி பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு உள்ளே செல்ல முயன்றார். அவர் கையை சட்டென்று பிடித்து கொண்ட வைத்தீஸ்வரன், எங்க பையன் அப்படிப்பட்டவன் இல்லை சார் என்றார். அப்போ நாங்க சொல்றது பொய்யா? எங்க பொண்ணு தப்பான பொண்ணா? இடி முழக்கம் என ஒலித்த குரலில் அவருடைய உடல் உச்சி முதல் பாதம் வரை ஒரு முறை நடுங்கியது. திரும்பி பார்த்தார். நகுலன்தான் ருத்ரமூர்த்தியாய் நின்றிருந்தான். அவனை பார்த்து பயந்து எச்சில் கொட்டி விழுங்கினார் வைத்தீஸ்வரன். போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்க பையனை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த நிமிஷம் அவனை அடிச்சே கொன்னுடுவேன். அவன் மேல அவ்வளோ ஒரு கொலவெறியில இருக்கேன். கை முஷ்டியை இறுக்கி நரம்பு புடைக்க நகுலன் கூறிய விதத்தில் அவர் இன்னும் பயந்து போனார். அதில் அவர் கண்கள் கலங்கிவிட்டன. தம்பி, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா? என்னால நம்பவே முடியல. என்னோட ஃப்ரெண்ட் அவனை எவ்வளவு நல்ல பையனா வளர்த்தான். இப்படி அவன் செய்வான்னு என்னால நம்பவே முடியல. அதனால தான் திரும்ப திரும்ப கேட்கிறேன். அவன் போனதுக்கு அப்புறம் அவனோட அப்பாவும் அம்மாவும் ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க. அவன் அம்மா எனக்கு தங்கச்சி மாதிரி. அவளுக்கு மைல்டு அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம். அவனை நினச்சி ஏங்கிக்கிட்டு இருக்கா. அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். அவன் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சா அவன்கிட்ட பேசி எப்படியாச்சும் வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம்னு தான் உங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். சத்தியமாக எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. சொல்லும் போதே அவருக்கு குரல் உடைந்தது. அவருடைய பேச்சும் வருத்தமும் நகுலனுடைய கோபத்தை கொஞ்சம் குறைத்தது. எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றான். வைத்தீஸ்வரனை பார்க்க ரவிசங்கருக்கு பாவமாக இருந்தது. உள்ள வாங்க என்றார். அங்கிள் என்றான் நகுலன் கோபமாக.
இரு நகுலா, கோபப்படாத என்றவர் வைத்தீஸ்வரனை உள்ளே அழைத்துச் சென்றார். அவரை அமர வைத்து, என்ன குடிக்கிறீங்க என்றார். எதுவும் வேண்டாம் சார் என்றார் மெல்லிய குரலில். குழப்பத்தோடு அமர்ந்திருந்த அவர் முகத்தை கண்டவருக்கு மனதில் வருத்தம் கூடியது. உங்க ஃப்ரெண்டோட குடும்பத்துக்காக இப்படி வருத்தப்படுறீங்க? இந்த மாதிரி உறவுகளோட அருமை சொல்லி உங்க ஃப்ரெண்டை அவர் பையனை வளர்த்திருந்தா யாரும் இப்படி வருத்தப்பட்டு உட்கார்ந்திருக்க தேவையில்லையே என்றார் அமைதியாக. வைத்தீஸ்வரன் எதுவும் பேசாமல் இருந்தார். அவர்கள் பின்னாலேயே வந்த நகுலன் வைத்தீஸ்வரனின் எதிரில் அமர்ந்து அவரையே முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் முகத்தை பார்க்கவே பயந்து தலையை குனிந்து கொண்டிருந்தார் வைத்தீஸ்வரன். இப்போ உங்களுக்கு என்ன தெரியணும் என்று கேட்ட ரவிசங்கர் நிகழ்ந்ததை அவரிடம் கூறி முடித்தார். நாங்க சொல்றதுதான் உண்மை, நீங்க நம்பலன்னா ஆதாரம் கூட எங்ககிட்ட இருக்கு என்றவர், நகுலா அந்த வீடியோவை காட்டு என்றார். வேண்டாம் அங்கிள், அது ஆராவுக்குத்தான் அசிங்கம் என்றான் நகுலன். எந்த தப்பும் பண்ணாத ஆராவுக்கு இதில் என்ன அசிங்கம் இருக்கு? அதை பார்த்துட்டு இவங்க தான் அசிங்கப்படணும் என்றார் ரவிசங்கர் கோபமாக. எதுவும் பேசாமல் நகுலன் அந்த வீடியோவை எடுத்து வைத்தீஸ்வரனிடம் காட்டினான். அதில் அடி வாங்கி சிவந்த கன்னங்களோடு ஒரு நாற்காலியில் கட்டப்பட்டு எதிரில் அமர்ந்திருந்த நகுலனை மிரண்ட விழிகளோடு பார்த்தபடி அமர்ந்திருந்தான் பிரசாத். உங்க ஃப்ரெண்டோட பையன் என்ன பண்ணான்னு அவனோட ஃப்ரெண்ட் அவன் வாயாலேயே சொல்லுவான், கேட்டுக்கோங்க என்றார் ரவிசங்கர். நந்தன் செய்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.